இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லா புளியை கரைச்சி தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தக்காளி போடுறோம். தக்காளியை போட்டு நல்லாவே பிணைஞ்சிக்கிறணும். தக்காளி எப்பயுமே நீங்கள் ரசத்துக்கோ குழம்புக்கோ போடும்போது முழு தக்காளியை நல்லா பார்த்து வெட்டுங்க. தக்காளியை வந்து நம்ம கவனக்குறைவாக போட்டுறக்கூடாது. தக்காளியை முழுசாக இருக்குது, நல்லா பழமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் இப்படி பிணைஞ்சு விட்றாதீங்க. தக்காளிக்குள்ளே வந்து பூச்சி புழு நிறையா இருக்குது. அதை வந்து நீங்கள் கவனமாகவே தக்காளி போடும்போது இப்படி பீஸ் பீஸாக வெட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்டு ரசமோ குழம்போ எந்த குழம்பாக இருந்தாலும் யூஸ் பண்ணுற போது தக்காளி மேலே ஒரு கண் வச்சுக்கோங்க. தக்காளி வந்து நமக்கு அவ்வளவு பூச்சி புழு உள்ளே இருக்குது நல்லா பழத்தில். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளியை நல்லா கரைச்சிக்கிட்டு இருக்கோம். நல்லா நைஸாக கரைச்சிக்குவோம். இப்போ மிளகு சீரகம் உணுக்கி வச்சுருக்கோம், மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டுருவோம். இப்போ மல்லிச்செடி வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டுருவோம். போட்டு நல்லாவே இதை ரசத்துக்கு தக்காளியை நல்லா கரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடுகு போடுறோம், கொஞ்சம் வெந்தயம் போடுறோம், இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம். இது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் நம்ம வெட்டி வச்சுருக்கோம், உரலில் போட்டு இடித்து வச்சுருக்கோம், அதை இதில் போட்டுருவோம். காஞ்ச வத்தலும் போடலாம். நான் வந்து மிளகா போட்டுருக்கேன். ரசத்துக்கு எப்பயுமே வந்து நம்ம எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும், எண்ணெய் ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இதுக்கு பெருங்காயம் போடுறோம், பெருங்காயம் தூள் பெருங்காயம், மஞ்சள் பொடி போடுறோம். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் வதங்க விடணும். இந்த அளவுக்கு நல்லா வெடித்து வந்துருச்சு. மிளகாயும் வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை ஊற்றுறோம். இதை நம்ம ஊற்றுறோம். இது நல்லா கொஞ்சம் சூடேறட்டும். ரசம் நல்லா சூடேறி நல்லா வந்துருச்சு, கொதிக்கிற அளவுக்கு நுரக்கூடி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றுறோம். இது வந்து தேங்காய் பால் ரசம். தேங்காய் பால் நம்ம எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சு ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அதுக்கு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். ரசத்துக்கு காண்ற அளவுக்கு உப்பு. அதுக்கு தேவை இனிப்புக்கு கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மண்டவெல்லம். இதெல்லாம் நம்ம போட்டு சாப்பிடும்போது ரசம் வந்து தேங்காய் பால் ரசத்துக்கு சூப்பராக இருக்கும்.
இது கொஞ்சம் நம்ம வந்து க நெய் மீன் கருவாடு பொரிச்சோ இல்லை அதை வந்து ஒரு கிரேவி இனக்கா வெங்காயம் தக்காளி போட்டு மசாலா போட்டு கிரேவி இனக்கா வச்சோ இந்த ரசத்துக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் தேங்காய் பால் ரசத்துக்கும் கருவாட்டுக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.